எங்களுக்கு நாங்களே அநீதியளித்துக் கொண்டோம் உன்னை தவிர வேறு எவராலும் பாவங்களை மன்னிக்க முடியாது எனவே உன்னிடம் இருந்து எங்களுக்கு மன்னிப்பு வழங்குவாயாக எங்களுக்கு கருணை காட்டுவாயாக நிச்சயமாக நீ மன்னிப்பவனும் கருணையாளனும் ஆவாய் இறைவா இந்த உலகத்தின் சோதனையில் இருந்தும் மரணத்தின் சோதனையில் இருந்தும் கபரின் வேதனையில் இருந்தும் நரகத்தின் வேதனையில் இருந்தும் பாதுகாப்பு தேடுகிறோம் இறைவா ஐந்து நேர தொழுகையை குறிப்பிட்ட நேரத்தில் நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு உதவி செய்வாயாக நாங்கள் குழந்தையாக இருந்தபோது எங்கள் பெற்றோர் எவ்வாறு எங்கள் மீது அன்பு காட்டினார்களோ அவ்வாறே நீயும் அவர்கள் மீது அன்பு காட்டுவாயாக இறைவா செய்தானின் தீங்கிலிருந்தும் அவனது சூழ்ச்சியில் இருந்தும் எங்களை காப்பாற்றுவாயாக நாங்கள் குளிப்பாட்டப்படும் போது எங்கள் மீது அருள் புரிவாயாக நீ எங்களை மன்னிக்காவிட்டால் வேறு யார்தான் எங்களை மன்னிப்பார்கள் இறைவா எங்கள் கைகளை வெறும் கைகளாக அனுப்பிவிடாதே உன் பெரும் அருளால் எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக இறைவா எங்களை ஈமானுடன் வாழச் செய்வாயாக நாங்கள் மரணிக்கும் போதும் ஈமானோடு மரணிக்கச் செய்வாயாக மரண தருவாயில் லா இலாக இல்லல்லா மொஹம் ரசூலுல்லா என்ற திருக்களிமாவை மறக்காமல் உச்சரிக்கும் வாய்ப்பை எங்களுக்கு தாயிரைவா நபிமார்களோடும் சொகதாக்களோடும் சித்திகீன்களோடும் சாளிகியன்களோடும் சுவனத்தில் ஒன்றாக விற்றிருக்கும் வாய்ப்பை எங்களுக்கு தாயிறைவா உலக மக்கள் அனைவருக்கும் நீ நேர் வழிகாட்டுவாயாக எங்கள் துவாவை உன் பெரும் கருணையால் ஏற்றுக்கொள்வாயாகும் எங்கள் தலைவர் முகமது நபி செல்லா அலைவ செல்லும் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார் தோழர்கள் அனைவர் மீதும் உன் சாந்தியையும் சமாதானத்தையும் பொழி உலகத்தை படைத்து பரிபாலிக்கும் உனக்கே எல்லா புகழும் ஆமீன் ஆமீன் யார்பல் ஆழமியேன்